அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது சற்று எச்சரிக்கை அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். என்றால் ராசியின் அதிபதியாக குரு இருக்கிறாருங்க. அவர் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவே பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களை இடம் பேசும்போது அவர்களை காயப்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்ற உயரிய சிந்தனையுடன் தன்னுடைய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள். புத்திசாலித்தனமும் உயரிய மதிப்பும் கொண்டவர்களாக இருப்பதால் இவர்களுடைய வாழ்வில் இவர்களை தேடி செல்வ செழிப்பும் மதிப்பும் மரியாதையும் தானாகவே வரக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது புத்திசாலித்தனம், நகைச்சுவை உணர்வு, சாதிக்க வேண்டும் என்ற வெறி இவை அனைத்தும் கலந்த ஒரு கலவையாக தான் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் இவர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட சிரமத்தை சிக்கலை சந்தித்தாலும் கூட அவற்றை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். நேர்மையாகவும் தைரியமாகவும் துணிச்சலுடனும் செயல்பட்டு அனைத்து விதமான பணிகளையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அகண்ட சிந்தனை கொண்ட நபர்களாக இருக்கின்றனர். ஏனென்றால் குருவின் ஆதிக்கமும் அது மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளின் பக்க உறுதுணையும் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட செவ்வாய் நட்பு கிரகமாக இருப்பதால் இவர்களுடைய வாழ்வில் செல்வம் என்பது சற்று நிறைந்து கிடைக்குங்க. அதிலும் தன்னுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் மற்றும் வீடு, வாகனம் உள்ளிட்ட பல விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் அனைத்துமே நேர்மையான வழியில் நிச்சயமாக சேர்ப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் என்பதை கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தான். விளையாட்டிலும் அதீத ஆர்வம் கொண்டவர்கள். செவ்வாயின் வீரம் பல விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்குங்க. எனவே பல சாதனையான விஷயங்களை புரிவதற்கான வாய்ப்பும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது புதன் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. குரு குரு புகை புதன் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே குருவை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை. இதுதான் ஒரு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு சரியான நேர்மையான வழி எது, சரியான சிந்தனை எது என துணிச்சலுடன் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். தங்களுடைய வாழ்வையும் அதன் வழியில் நடந்து காட்டக்கூடிய சிறந்த நபர்களாகவும் முக்கியமாக செயல்படக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்களாக தான் இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் குருவிற்கு நீச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது. ஆட்சி வீடாக தனுசும் மீன ராசியும் பார்க்கப்படுதுங்க. கடகராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இப்படி ராசியின் அதிபதியான குருவிற்கு வீடுகள் இருந்தாலும் கூட தனுசு ராசி அவரது ஆட்சி வீடாக இருக்கிறது. எனவே குருவின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக சாதித்து காட்டுவீர்கள். விளையாட்டுத்துறை, கணினித்துறை என தொழில்துறை, மருத்துவத்துறை என எதுவாக இருந்தாலும் அதில் நேர்மையான வழியில் செயல்பட்டு முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்ற துடிப்பும் ஆற்றலும் வலிமையும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். சூதாட்டத்தை ஒருபோதும் விருப்பம் இல்லாதவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தான். ஏனென்றால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கடின உழைப்பும் சிறந்த மதிநுட்பமுமே அவற்றை வடிவமைக்க வேண்டுமே தவிர மற்ற எந்த செயல்களும் அவற்றை வடிவமைக்க கூடாது என்ற ஆற்றலும் எண்ணமும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவேதான் திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஒருபோதும் விரும்பாத நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தான். வாழ்வில் படிப்படியாக முன்னேற்றம் பெற வேண்டும், கிடைக்கக்கூடிய செல்வம் வாழ்நாள் முழுவதும் நிலைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் இயல்பாகவே பொறுமையாக பார்த்து பார்த்து செய்து சந்தோஷமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தான். தனுசு ராசிக்காரர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே மற்றவர்களுடன் நட்புடனும் சந்தோஷமாகவும் விளையாடி மற்றவர்களுடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனதிடம் படைத்தவர்களாகவும் எரிச்சலை வெளிப்படுத்தாத பண்பு என்பது குழந்தை பருவத்திலிருந்தே இருக்கிறது. அதிலும் சுதந்திரமாக அனைத்து விதமான விஷயங்களிலும் செயல்பட வேண்டும், மற்றவர்களின் சுதந்திரத்தையும் பாதிக்க கூடாது என்ற உயரிய சிந்தனை கொண்ட எண்ணம் குழந்தை பருவத்திலிருந்தே நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தவறு செய்திருந்தால் மறக்காமல் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் என்பது இவர்களுக்கு உண்டு. நான் செய்தது தவறு, அதற்கான தண்டனை எனக்கு வேண்டும் என்று உறுதியான மனப்பான்மையுடன் செயல்படக்கூடிய நபர்களாகவும் இருக்கின்றனர். விடலை பருவத்தில் அனைத்து விதமான பணிகளையும் தனது கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள். வாலிப பருவத்தில் துணிச்சலுடனும் துடிப்புடனும் அனைத்து விதமான பணிகளை செய்தாலும் கூட தடாலடியாக அதிரடியாக போர் மூண்டு சண்டை மூன்று ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தான். காதல் போன்ற விஷயங்களிலும் அதீத உணர்வு பூர்வமாக ஆழமாக உணர்வை செலுத்தக்கூடிய நபர்களாகவும் ஆழமாக அன்பை வெளிக்காட்டக்கூடிய நபர்களாகவும் நிச்சயமாக செயல்படக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் தான். மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி எப்படி தண்ணீர் பாய்கிறதோ அதே போன்று இவர்களுடைய அன்பும் மனித வாழ்வில் பல பள்ளங்களை நிரவி மேடாக மாற்றக்கூடிய ஒன்றாக அமைகிறது. மட்டுமல்லாது காதல் தோல்வி ஏற்பட்டாலும் அவற்றை எண்ணி துவண்டு விடாமல் வாழ்வையின் யதார்த்தத்தை உணர்ந்து அடுத்த கட்டத்திற்கு தயாராகக்கூடிய ஒரு சிறந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். தன்னுடைய வாழ்வு எதை நோக்கி அழைத்து செல்கிறதோ அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு அவற்றை சிறந்த முறையில் கையாளக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். குருட்டுத்தனமாக எல்லோரையும் நம்புவது சில நேரங்களில் இவர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தன்னை தாண்டி எந்த ஒரு விஷயமும் தவறாக நடந்துவிடக்கூடாது என்று யோசித்து அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையுடன் கையாளக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இது ஒரு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் விரும்பியபடியே பேசக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் அல்ல. சில நேரங்களில் எதிர்பார்த்தபடி சிறப்பான முறையில் பேசினாலும் பல நேரங்களில் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இல்லை என்பதை உணர்ந்து செயல்படுவார்கள். பொய் சொல்ல மாட்டார்கள். வீண் சண்டை, வீண் விவாதங்களை தவிர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனி மனித வாழ்வில் சுதந்திரம் வேண்டும் என்பதை நிச்சயமாக குறிக்கோளாக கொண்டவர்கள். தான் விரும்பியபடியே வாழ்க்கை துணையை தேர்வு செய்யக்கூடிய ஆற்றலும் பெற்றவர்கள். அது மட்டுமல்லாது சிறந்த மகள், சிறந்த மனைவி, சிறந்த தாயாகவும் செயல்படக்கூடியவர். நிச்சயமாக தனுசு ராசிக்கார பெண்மணிகள் எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் தனது குடும்பத்திற்கு பக்க உறுதுணையாக செயல்பட்டு அனைத்து இன்னல்களையும் விலக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நிச்சயமாக தனுசு ராசிக்கார பெண்மணிகள் சமையலில் பெரிய அளவிற்கு ஆர்வம் இருக்கும். இது மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக அவர்களுடைய தலைமை பண்பில் இருக்கக்கூடிய நிறுவனம் எதுவாக இருந்தாலும் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த நிறுவனத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே அதிகார தோரணையும் மிரட்டுவது உருட்டுவது போன்ற நிகழ்வுகள் இல்லாமல் அரவணைப்பு அன்பில் வெற்றிகரமாக நடத்தி செல்வதால் மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை விட மிக சிறந்த வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்கள் தலைமையில் உள்ள நிறுவனங்களில் நிறைந்து கிடைக்குங்க. மேலும் வளர்ச்சியும் பல்வேறு விதமான உச்சத்தையும் தொடுவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் இவர்களுக்கு ஏதேனும் ஒரு சிறு தீங்கு செய்துவிட்டாலும் நிச்சயமாக அவற்றை அவர்கள் மன்னித்து விடுவார்கள். ஆனால் ஒருபோதும் உங்களுடைய துரோகத்தை அவர்கள் மன்னிக்க மாட்டார்கள். எனவே நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடன் பழகும் போது சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை.